இப்போ நம்ம வந்து சாம்பார் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம வீட்டிலேயே நம்ம எப்படி அரைச்சிக்கலாம்னு பாருங்கள். இது நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வருஷ கணக்கில் நம்ம வந்து கெடாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து காய் குழம்புக்கு, சாம்பாருக்கு, எல்லா விதமான குழம்புகளுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கு. இப்போ மிளகாய் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து காஞ்ச மிளகாய் வந்து காம்பெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கணும். மல்லி இதுக்கு வந்து தேவை, கருவேப்பிலை. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம என்னென்ன ஜாமான் இதுக்கு தேவைன்னு வறுக்கலான்ட்டு பார்க்கலாம். மல்லி வந்து 1 கிலோ எடுத்துருக்கு. 1 கிலோங்கிறப்ப வந்து நம்ம வந்து அளவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து படியில் வந்து 3 படி அளவுக்கு எடுத்துக்க வரும். இப்போ நான் வந்து 3 படி மிளகாயை வந்து மல்லி வந்து எடுத்துருக்கிறேன். அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரே டைமில் வறுக்க முடியாது, அதனால் ரெண்டு பிரித்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து வறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து நம்ம லைட்டாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா கொஞ்சம் நல்லா வாசனை நல்லாயிருக்கும். நம்ம சேனல்லே வந்து கறி மிளகாத்தூள் வந்து கறி மிளகா மசாலா தூள் வந்து போட்டிருக்கோம், வீட்லேயே அரைச்சி செய்கிறது. அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறோம், நீங்கள் விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். அதை அந்த மிளகாத்தூள் வந்து நம்ம நான்வெஜ் குழம்புக்கு எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிஃபன் குருமாக்கு எல்லாமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மிளகாத்தூள் வந்து சாம்பார், குழம்பு, காய்கறி குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இந்த மிளகாத்தூள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மல்லி வந்து பாதி இதை நல்லா வறுத்தாச்சு. மீதி இருக்கிறது நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக அதுக்கும் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் சும்மா ஒரு அரை டீஸ்பூன் தான் விடணும். விட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நான் வந்து ஒரு டம்ளரில் எடுத்துருக்கிறேன். கிலோ கணக்கில் பார்த்திங்கன்னா 200 கிராம் வந்து சோம்பு போடணும். டம்ளரில் வந்து நான் வந்து எல்லாமே இந்த டம்ளரில் மற்ற ஜாமானம்லாம் வந்து டம்ளரில் அளந்துருக்கிறேன். அப்போ வந்து இது வந்து 2 டம்ளர் வந்து இது வந்து ஒரு கால் படி பிடிக்கிற டம்ளரு. இதில் வந்து 2 டம்ளர் வந்து நான் சோம்பு எடுத்துருக்கிறேன். மல்லியும் மிளகாய் மட்டும் நம்ம வந்து படியில் அளந்துக்கலாம். ஒரு படி மல்லி போட்டோம்னா நம்ம வந்து 3 படி மிளகாய் எடுத்துக்கலாம். நம்ம வந்து காரமான மிளகாய் அப்படின்னா ஒரு 2.5 படி கொஞ்சம் மிளகாய் கம்மியாக எடுத்துக்கலாம். காரம் இல்லாத மிளகாய் நம்ம ஒரு 3 படி மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து மல்லி நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சோம்பு நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து எண்ணெய் விட தேவையில்லை.
ஜீரகம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டம்ளர் மட்டும் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். 2 டம்ளர் சோம்புனா நம்மளுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து ஜீரகம் எடுத்துக்கலாம். நம்ம ஒன்று ஒன்றா நம்ம வறுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வறுத்து நம்ம நல்லா மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா வருஷம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து நம்மளுக்கு கெட்டு போகாது. இப்போ ஜீரகம் நம்ம வறுத்துட்டு இருக்கிறப்பவே நம்ம வந்து ஒரு டம்ளர் வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கு. ஒன்றுனா இங்கே வறுக்க வறுக்க நம்ம அங்கே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம அடுத்தது அப்படியே வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வரும் நல்லா. நம்மளுக்கு வந்து அந்த வறுபட்டுருச்சுன்னா ரொம்ப கருகவும் கூடாது, அதுக்கும் பச்சையாகவும் இருக்கக்கூடாது. நல்லா அந்த நம்மளுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி ஆவி வரும். அதே சமயம் ஒரு நல்லா வெடிக்கு பட்டு பட்டுன்னு அது கடுகுலாம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ போட்டுருக்கிறத விட நம்ம வெடித்தோடனே அந்த லைட் கலராக மாறிடும். நல்லா வெடிக்கும் கடுகு. தீ வந்து இந்த பொருளை வறுக்கிறப்ப வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். இப்போ கடுகு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா அப்படியே பட்டு பட்டுன்னு வெடிக்குது. இதுக்கு மேலே நம்ம விட்டோம்னா ரொம்ப கரிஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி நம்ம பார்த்து கொஞ்சம் வறுக்கிறது பக்குவமாக வறுத்துக்கணும். அடுத்தது நம்ம கடலப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துருக்குறோம். நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ண அப்புறம் தான் பண்ணிக்கோங்க. நாங்கள் மேலும் நிறைய வீடியோ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் போடுற வீடியோலாம் வீட்டிலேயே செய்கிற சமையல் வீடியோக்கெல்லாம் நம்ம போடுறதெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ வந்து வெந்தயம் வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்குது. கடலப்பருப்பு நம்ம நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வந்து வெந்தயம் வறுக்கணும். நம்ம இந்த 2 மிளகாத்தூள் மட்டும் நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா நம்ம வந்து கடையில் மசாலா தூளே நம்மளுக்கு வாங்க தேவையில்லை. குழம்பு எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்த மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். சாம்பார் குழம்புக்கு எல்லாமே. கறி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுட்டோம்னா நம்ம நான்வெஜ் குழம்புக்கு எல்லாத்துக்கும் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் கொஞ்சம் மல்லி மிளகாய் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். மற்ற பொருட்கள்லாம் கொஞ்சம் வித்தியாசம் வரும். நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம கறி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாத்தோட லிங்க்கையும் நீங்கள் விருப்பப்பட்டால் அதில் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ மிளகு வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து நம்ம இந்த மாதிரி விரலி மஞ்சளாக நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் அளவு பார்த்திங்கன்னா அது ஒரு டம்ளர் வரும். பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கணும். கட்டி பெருங்காயம் வாங்கிக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 50 கிராம் பெருங்காயம் வேணும். அதையும் ஒன்று ஒன்றா எப்படி வறுக்கிறது நம்ம பார்க்கலாம் அப்புறம். இப்போ வெந்தயம் வந்து நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. வெந்தயம் சேர்க்குறப்ப தான் நம்மளுக்கு வந்து எல்லா குழம்புகளுக்கும் நல்ல ஒரு வாசனையும் ருசியும் கொடுக்கும். ஆனால் அது வந்து அளவாகவும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா கசப்பு ஏற்பட்டுரும்.
இப்போ மிளகாய் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பெருங்காயம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் இப்போ அப்படியே நசுக்கி பிச்சோம்னா இந்த மாதிரி சாஃப்டாக பிஞ்சு வரும். நம்ம சின்ன சின்னதாக நல்லா இழுத்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் இந்த மிளகு வறுபட்டதுக்கப்புறம் நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இல்லைன்னா தனியாக கூட வறுத்துக்கலாம். நான் தனியாக வறுத்தா மறுபடியும் அதை ஒட்டிகிட்டு இருக்குமேன்ட்டு இதில் போட்டேன். நீங்கள் இல்லைன்னா மிளகு எடுத்துகிட்டு நீங்கள் தனியாக கூட அதை வறுத்துக்கலாம். வறுக்கிறப்ப சூடேறப்ப வந்து நம்மளுக்கு பார்த்தா கொஞ்சம் மெல்ட்டான மாதிரி தெரியும். ஆனால் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு திரும்பவும் அது வந்து கெட்டியாயிரும். அது எடுத்ததுக்கப்புறம் நம்ம மஞ்சளையும் நம்ம வந்து வறுத்துக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த பெருங்காயம் நம்ம போட்டது வந்து கொஞ்சம் பார்த்தா இப்போ சூடு லைட்டாக வெது வெதுன்னு இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி பிச்சு விட்டுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம நல்லா பிச்சு விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அது வந்து கெட்டியாயிரும். இப்போ பார்த்தா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சூடாக ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அது நல்லா கெட்டியாயிரும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பிச்சு விட்டுட்டோம்னா தான் நம்மளுக்கு எல்லா பக்கத்துலேயும் ஒரே ஈவனாக கலந்து வரும். அதுக்காக நம்ம இந்த பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மஞ்சளையும் வறுத்துக்கலாம். மஞ்சளை வறுத்துட்டு அதை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சு நம்ம வந்து அதை கொஞ்சம் தட்டி அம்மியில் இது மாதிரி எதாவது கல்லில் வச்சு நம்ம தட்டி தான் அதை சேர்க்கணும். இப்போ மிளகாய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி படியில் வந்து நம்ம வந்து காம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு அளவு, இப்போ ஒரு படி நம்ம வந்து மல்லி சேர்க்குறோம் அப்படின்னா 3 படி அளவுக்கு வந்து நம்ம வந்து மிளகாய் சேர்க்கணும். காரமான மிளகாய்னா ஒரு 2.5 படி சேர்த்தா போதும். மிளகாய்க்கு மட்டும் நம்ம லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து இருக்கிற மிளகாய் வந்து 2-3 பேச்சாக போட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிளகாய் வந்து கைவிடாமல் நம்ம வறுத்துட்ருக்கணும், இல்லைன்னா அடியில் இருக்கிறது வந்து கருகிரும். நம்மளுக்கு அதுவும் லைட்டாக கலர் வந்து மாறி வரும். கொஞ்சம் அந்த நல்லா அந்த ஒரு நெடி ஸ்மெல் வரும். நல்லா வறுபட்டுருச்சுன்னா ரொம்பவும் கருகாமல் நம்ம வந்து அந்த கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் அந்த நெடில் ஸ்மெல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி மிளகாத்தூள் அரைக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் இருந்தாலும் நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா வருஷத்துக்கே நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் சாம்பார் குழம்பு எல்லாம் வைக்கிறதுக்கு. அதே சமயம் மிளகாத்தூள் நம்ம வந்து அரைச்சி நம்ம கொஞ்சம் பக்குவமாக அதை வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். அது வந்து தனியாக ஒரு வீடியோவை நான் போடுறேன். இது வந்து லென்த் அதிகமாக இருக்கும். அதனால் நான் அதை எப்படி பிசைஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம வருஷ கணக்கானாலும் நம்மளுக்கு வந்து பூச்சியெல்லாம் பிடிக்காம கெடாமல் நல்லாயிருக்கும். அது ஒரு தனி வீடியோவை நான் போடுறேன். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன்.
கருவேப்பிலை நம்ம வந்து முன்னாடியே உருவி நம்ம வந்து கொஞ்சம் நல்லா நிழலில் உலர்த்தி வச்சுக்கலாம். நிழலில் வெயிலில் இதில் வேணால் உலர்த்தி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்து அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கணும். ரொம்ப சூடாக கொண்டு இதை வந்து நம்ம மிஷினில் தான் கொடுத்து அரைக்கணும். இப்போ வந்து இந்த மஞ்சள் வந்து முழுசாக இல்லாமல் கொஞ்சம் தட்டி சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் அரைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அருமையான மிளகாத்தூள் சூப்பராக அப்படி நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்படியே யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் நம்ம வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நிறையா அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாள் கெடாமல் வரும். Thank you.